அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். ரெண்டு மூணு வாரமாக ஒரு பிரச்சனை இருக்குது. இதை வந்து நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன் சரியான நேரம் பார்த்து. அதாவது என்னென்னா, ஒரு சொந்தக்காரங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நடுவில் ஏதோ ஒன்று அம்மாவும் பொண்ணும் ஏதோ விஷயம் பேசிக்கிறாங்க. அது வந்து கணவருக்கு தெரிய வருது. கணவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தெரியாமையே வந்து அந்த பொண்ணுக்கு தெரியாமையே எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை போட்டு கேட்டுட்டு சாதாரணமாக எதையும் காட்டிக்காமல் இருந்திருக்காங்க. ஆனால் அவன் ரொம்ப நல்ல பையன். அந்த பையனுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். அவன் மனசு ரொம்ப சுத்தமான மனசு. ஏன் அந்த பையனை இப்படி சொல்கிறேன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்க. அப்புறம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக, ஏதோ நம்ம தீபாவளி இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு குறைந்தபட்ச நாட்களுக்கு முன்னாடி கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த பையனை கொண்டு போய் விட்டுட்டு, நீ இரு நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஒரு குட்டி குழந்தை, ரொம்ப ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண பையன். அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருப்பாங்க. ரொம்ப அன்பான பொண்ணு அந்த பொண்ணு. அப்புறமா ரெண்டு பேர்த்தோட இதுவும் அப்படியே போயிட்டுருக்கு. இந்த பையன் வந்து கூட்டிகிட்டே போகல. எப்பயுமே வந்து கூட்டிகிட்டு போவாரே, எங்கடா காணா, பொண்டாட்டி இல்லாமல் இருக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆளையே காணாம். ஒரு ரெண்டு மூணு மாதம் ஏதோ காரணம் சொல்லிட்டாரு. அப்புறம் என்னன்னு கேட்டால், நீயும் உங்கள் அம்மாவும் இப்படிலாம் பேசியிருக்கீங்க, நீங்கள் நீங்கள் அதை பேசுனீங்க இதை பேசுனீங்க இந்த மாதிரிலாம் பேசியிருக்கீங்க, இனிமேல் எனக்கு நீ வேண்டாம், நான் உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதோ வந்து. அதான் எப்பயுமே வந்து என்னென்னா, நம்ம சந்தோஷத்தை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிறதும் இல்லை, யாருக்கிட்டையும் சொல்லி கொண்டாடுறது இல்லை. ஆனால் நமக்கு ஒரு சங்கடம்னு வர்றப்ப மட்டும் அது கரெக்டாக அவங்கள கார்னர் பண்ணி பேசுறது. அப்படி வந்து பேசியிருக்காங்க. அப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, விவாகரத்துக்கு வந்து இந்த பையன் அப்ளை பண்ணிட்டான். அந்த பொண்ணுக்கு நோட்டீஸ் போயிருச்சு கோர்ட்ல இருந்து. போயிட்டு பார்த்ததையும் பயங்கர ஷாக். எனக்கு ரொம்ப, நான் சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா எப்படி கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து நான் அவங்கள பார்த்துருக்கேன். அவங்க அப்படி இருந்தவங்க. இன்னைக்கு அவங்க ஆளே வேற மாதிரி இருக்காங்க. ஆனால் அவங்க குழந்தைங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க நிறைய அர்ப்பணிச்சிருக்காங்க. ஏன்னா அம்மா இருக்கிறத பொறுத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்த உடனே எனக்கு இது முன்னாடியே அந்த பொண்ணு இப்படி இருக்கிறா, பிரச்சனையில் இருக்கிறான்னு என்கிட்ட பேசுனாங்க. நம்ம அதை சரி பண்ணலாம், என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசினேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி நோட்டீஸ் வந்திருக்குனாங்க. நான் சொன்னேன், உடனடியாக இன்னொரு எதிர்த்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம தெரியப்படுத்தணும், அந்த மாதிரிலாம் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்தோம். ஏன் வந்தேன்னு கொண்டாந்து விட்டாங்க, ஏன் கூட்டிகிட்டு போகலின்னு தெரியலன்னு ஏதாவது பண்ணணும்னு எனக்கு தெரிஞ்ச வக்கீல்கிட்ட பேசி நான் சொன்னேன். அவங்க சொன்னாங்க, என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் ஊன் கேட்டுட்டு உடனடியாக கொண்டு போய் பேசி அவங்க வீட்டில் விட்டுட்டாங்க. விட்ட உடனே அந்த பையன் என்ன பண்ணிட்டான், நீங்கள் அவங்க அம்மா வரக்கூடாது, நீ வந்து என் கூட வாழலாம், உங்கள் அம்மா வரக்கூடாது, மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் நான் மற்றதெல்லாம் சரி பண்ணிக்கிறேன், அதெல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே அப்படின்னு அவங்க அம்மா போயிட்டாங்க. அவங்களும் நிறுத்திக்கிட்டாங்க. அப்புறம் என்னென்னா, அவங்களுக்கே அந்த பொண்ணுக்கே தெரியாமல் அந்த பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு, ரொம்ப நல்லா புதுசா கல்யாணம் ஆனா எப்படி பார்த்துப்பாங்க? அந்த மாரி சூப்பரா பார்த்துக்கிட்டே இவரு வந்து கோர்ட்டுக்குலாம் போயிட்டு வந்துட்டாரு. அது வந்து அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தர் பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் அவர் போனாருங்கிறது தெரிஞ்ச உடனே அப்புறம் நாங்க அந்த கோர்ட்டு அந்த முன்னாடி வந்த நோட்டீஸ்ல இருக்கிற நம்பர்லாம் வச்சு எல்லாத்தையும் போட்டு அந்த ஆப்லலாம் போய் வக்கீல்கிட்ட சொல்லி எல்லாம் பார்த்தா இவர் ரெண்டு தடவை கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டார் டைவர்ஸ் வாங்குறதுக்காக. மூணாவது தடவை போகிறப்ப வேற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து கொஞ்சம் நடுவில் ஒரு குளறுபடினால தெரிஞ்சிருச்சு, எல்லாரும் சரண்டர் ஆயிட்டாங்க. நாங்கள் பண்ணினது தப்பு தான் அப்படின்னு அவங்க ஃபேமிலியே சரண்டர் ஆயிட்டாங்க. நல்லா வாழ்ட்டோன்னா அந்த வக்கீலும் ரொம்ப கோவம் வந்துருச்சு அவருக்கு. எல்லாம் ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு என்னை வந்து ஏமாத்திட்டு பொண்ணு வந்து வாழ ஆரம்பிச்சதையுமே ரெண்டு தடவை வந்து நீங்கள் வந்திருக்கீங்கன்னா எவ்வளோ பெரிய இது, இது கோர்ட்டுக்கு போச்சுன்னா ஜட்ஜு அவ்வளோதான், பயங்கர டென்ஷன் ஆயிடுவாங்க. அதனால இவங்க வந்து வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதை வாங்குறதுக்கு இப்போ டிலே ஆகிட்டே இருக்கு. பொண்டாட்டி கூடயே வாழ்ந்துட்டு, அதுவும் முதல்ல இருந்ததை விட ரொம்ப கேராக இப்போ பார்த்துக்கிட்டு கூடயே வாழ்ந்துக்கிட்டு ஒரு காரணத்தை சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு வர்ற அளவுக்கு இன்னைக்கு கால சூழல் மாறி இருக்கு. இதுல எங்க அந்யோன்யம் இருக்கு, எங்க அன்பு இருக்கு, எங்க உண்மை இருக்குன்னு தெரியல. ஆனா அந்த பையன் ரொம்ப நல்லவன். ஏன் தெரியுமா? அவன் உண்மையாவே கிரிமினலா இருந்திருந்தான் அப்படின்னா தெளிவா செஞ்சிருப்பான். அந்த பொண்ணை வீட்டுக்கு வராம எது வேணாலும் பண்ணியிருப்பான். ஆனா அவன் ரொம்ப நல்ல பையன். ஏமாத்தி அக்கா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த நேரத்துல பேசியும் இந்த மாதிரி கேட்டோம். அப்புறம் இந்த மாதிரி இதாயிருக்கு. இப்போ வேற ஒரு வக்கீல் யாரோ வெட்டிட்டாங்கன்னு சொல்லி கோர்ட்லேயே இது பண்ணிட்டாங்கன்னு கொஞ்சம் டிலே ஆகுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கணவன் மனைவி அன்போட வாழறப்ப நடுவில் யாரையும் விடாதீங்க. ஒன்று, முதல்ல அம்மாக்கள் வந்து பொண்ணுக்கிட்ட பேசுறத குறைங்க. சும்மா சாப்பிட்டியா, தூங்குனியா, எந்திரிச்சியா, உன் நாத்தனா என்ன பண்ணா, உன் மாமியா என்ன பண்ணா இப்படிங்கிறத பேசுறத நிறுத்துனீங்கனாவே நிறைய டைவர்ஸ் வந்து குறைக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குற விஷயங்கள், நான் பேசுகிறவங்க, நம்மக்கிட்ட ப்ராப்ளம்னு வரவங்க எல்லாத்துக்குமே ஒரே அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்ட பேசுகிறத குறைங்க, பொண்ணுங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணுறத குறைங்க, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கோங்க முடிஞ்சா. இல்லையா உங்கள் புருஷன் உங்கள் குடும்பம் உங்களோட இதுன்னு பாருங்க. ஏன்னா உங்கள் அம்மா அவங்களுக்கு நடக்காத பூரா உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அவங்க பிள்ளைக்கு வேற ஒரு ஐடியா இங்கே கொடுப்பாங்க, அவங்க மருமகளுக்கு வேற ஒரு ஐடியா கொடுப்பாங்க. வேற அவங்க மகன் வேற மாதிரி இருக்கணும், மருமகன் வேற மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. இது எல்லா அம்மாக்கும் எனக்கும் சேர்ந்து தான் அது பொருந்தும். தயவு செய்து பெண் பிள்ளைகள் நலமுடன் வாழணும்னா அம்மா வந்து பேசாம வாய் பேசாம அமைதியா இருக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்தவங்க மருமகன் இல்லை மகன், அவங்க கணவன் மனைவிக்குள்ள சண்டைன்னு ஒன்று இருந்தால் தான் அன்பு அதிகமாகும். அந்த சண்டை பெருசா சைலண்டா போச்சுன்னா வாழ்க்கை வீணா போயிடும். அதை வந்து கவனத்துல வச்சுக்கோங்க.
ஆ இ- இந்த குழந்தை ரொம்ப நல்லா வாழ்றா. அடிக்கடி அக்கா எனக்கு பயமா இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்னு கேட்குறாங்க. நான் சொல்றேன், ஒண்ணும் இல்ல. உன் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவன். எல்லாம் சரியாயிரும். இவ்வளோ அன்பா பார்த்துக்கிறான். இனி லைஃப்ல கோர்ட் வாசல்ல கால் வைக்க மாட்டான். வக்கீலுன்னு பார்க்க மாட்டான். இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் உன் லைஃப் இதுக்கப்புறம் நல்லா இருக்கும்னு அட்வைஸ் பண்ணியிருக்கோம். அவங்க அம்மாவுக்கும் சொல்லியிருக்கோம். அவங்க அம்மா எதார்த்தமா பேசுனவங்க பாவம். அவங்க அம்மா ரொம்ப நல்லவங்க தான் பாவம். அவங்க ஏதோ சாதாரணமா பேசுனது இவ்வளோ பிரச்சனையாயிருச்சு. நெறைய வீட்ல பிரச்சனைக்குன்னே நெறைய அம்மா இருக்காங்க. கல்யாணம் பண்ண வரைக்கும் இப்படி பேசுவாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க பொண்ணு வானத்துல இருந்து குதிச்ச மாரியே பேசுவாங்க. அ மாமியார் வீட்டையெல்லாம் பார்த்தா ஜெயில் மாரி பேசுவாங்க. இந்த மாரி நெறைய அம்மாக்கள் நாங்க கோர்ட்ல பார்க்குறோம். நெறைய கவுன்சிலிங் வர்றத பார்க்குறோம். பிரச்சனையே அவங்க அம்மா தான் வந்து கூட அவங்க மாமியார் எப்படி தெரியுமா? அவங்க கொழுந்தியா எப்படி தெரியுமா? நாத்தனார் எப்படி தெரியுமா? அப்படின்னு ஒலைய வச்சு அந்த பொண்ண கொண்டாந்து குடும்பத்துல வாழாவெட்டியா வச்சு.